அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு சார்ந்த வீடியோ பதிவுகளை நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து லாங் டேர்மாகவும் சரி ஷார்ட் டேர்மாகவும் சரி பங்கு சந்தையில் முதலீடு பண்ணிட்டு வருவீங்க. அந்த வரிசையில் நிறைய பேருக்கு வந்து எல்லா ஸ்டாக்ஸையும் எல்லா அதாவது எல்லா கம்பெனியோட பங்குகளையும் வாங்க முடியாது. ஏன் அப்படின்னா நிறைய பங்குகள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே குறைஞ்சது ஒரு பெரிய பெரிய கம்பெனியோட பங்குகள் நம்ம வாங்கணும்னா மினிமம் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற சூழ்நிலை இருக்குது. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து நூறுரூபாய்க்கு இல்லை ஐநூறுரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வந்து கேட்டிருந்தாங்க. அந்த வரிசையில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு கம்பெனியோட ஸ்டாக்ஸை வந்து பார்க்கலாம். நான் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துக்கிறேன். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் எனக்கு தோன்ற விஷயங்களும் நான் அனலைஸ் பண்ணி படித்த விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் பர்சனல் ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஓன் ரிசர்ச் மேக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு பெஸ்ட் கம்பெனி அண்டர் ஹண்ட்ரட் ருபீஸில் ட்ரேட் ஆகக்கூடிய கம்பெனி நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கம்பெனி வந்து பாங்க் ஆஃப் மகாராஷ்டிரா. சேவையை வழங்கும் இந்நிறுவனம் இந்தியா முழுவதும் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்போது கிளைகளை கொண்டுள்ளது. குறிப்பாக வந்து ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வந்து வங்கி கிளை வந்து மகாராஷ்டிராவுக்கு வெளியே உள்ளது. நிகர லாபம் வந்து கடந்த மூணு வருஷமாக வந்து தொடர்ந்து வளர்ச்சியிலே இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆண்டில் வந்து ரூபாய் ஐநூற்றி எழுபத்தோரு கோடி நிகர லாபம் கொடுத்த இந்த வங்கி வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் வந்து நாலாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடி லாபத்தை வந்து கொடுத்துள்ளது. இந்த பங்கின் தற்போதைய விலை வந்து ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த பாங்க் ஆஃப் மகாராஷ்டிரா வந்து நீங்கள் உங்கள் ஓன் அனலைஸ் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். நூறுரூபாய்க்குள்ளே தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி வந்து என் N B C C limited. இந்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்தின் கீழ் உள்ள இந்த நிறுவனம் திட்ட மேலாண்மை மற்றும் ஆலோசனை, பொறியியல், கொள்முதல் மற்றும் கட்டுமானம், ரியல் எஸ்டேட் ஆகிய முக்கிய பிரிவுகளை இயங்கி வருகிறது. இந்த நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலாண்டில் வந்து ரூபாய் ஐம்பத்தி அஞ்சாயிரம் கோடிக்கு மதிப்புள்ள ஆர்டர்களை கையிருப்பில் வைத்துள்ளது. கடன் இல்லாத இந்த நிறுவனத்தின் நிகர லாபம் வருட வருடம் கணிசமாக உயர்ந்து கொண்டே வருகிறது. ஆகவே இந்த நிறுவனத்தின் பங்குகளை நீண்ட காலம் வரைக்கும் நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணலாம். ஸோ இப்போது இந்த கம்பெனி வந்து அப்ராக்சிமேட்டாக தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த கம்பெனியை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். மூணாவது நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி என்ன அப்படின்னா N H P C, அதாவது இந்திய அரசாங்கத்தின் முதன்மையான நீர்மின் உற்பத்தி நிறுவனம். இது மின் உற்பத்தி, மின் விற்பனை, திட்ட மேலாண்மை, கட்டுமான ஒப்பந்தங்கள், ஆலோசனை வழங்குதல் போன்ற வணிகங்களில் ஈடுபட்டு உள்ள நிறுவனங்கள் பதிமூணு மாநிலங்களில் வந்து இருபத்தஞ்சி மின் நிலையங்கள் மூலம் எழுபத்தஞ்சாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தியை வழங்குகிறது. சில மாநிலங்களில் பதினோராயிரம் கோடி மதிப்புள்ள நீர்மின் உற்பத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை வந்து மேற்கொள்ளுது. மேலும் சூரிய சக்தி மின் உற்பத்தியிலும் ஈடுபட்டுள்ளது. இந்த நிறுவன பங்குகளை நீண்ட கால நோக்கில் வந்து நம்ம வாங்கி வைக்கலாம். இப்போ இது கரண்டாக எவ்வளோக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஸோ எயிட்டி த்ரீ ருபீஸ்க்கு வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த பங்கை நீங்கள் கன்சிடர் பண்ணி ஹோல்ட் பண்ணலாம் லாங் டேர்மாக. நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு வந்து என்ன அப்படின்னா Suzlon எனர்ஜி. ஸோ இந்த கம்பெனி வந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வழங்கும் இந்த நிறுவனம் பல்வேறு திறன்களில் காற்றாலை வி விசையாழி ஜெனரேட்டர்கள் தயாரிப்பதில் நிபுணத்துவம் பெற்றுள்ளது. இந்த நிறுவனம் பதினேழு நாடுகளில் செயல்பட்டு வருகிறது. கடனை வெகுவாக குறைத்துள்ள இந்த நிறுவனம் கடந்த ஐந்து வருடங்களாக வந்து பத்தொம்போது புள்ளி எழுபது சதவீதம் அளவில் கூட்டு வருடாந்திர வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. ஆகவே இந்த நிறுவன பங்குகளை நீண்ட கால நோக்கில் வந்து நம்ம வாங்கி வைக்கலாம். Suzlon எனர்ஜி வந்து இது எல்லாருக்கும் மேக்ஸிமம் ஃபெமிலியரான ஒரு கம்பெனி தான். எதிர்காலம் வந்து ரினியூவபிள் எனர்ஜியை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கனால இந்த கம்பெனியை வந்து கன்சிடர் பண்ணலாம். இப்போ இந்த கம்பெனி வந்து அறுபத்தி மூணு ரூபா புள்ளி எழுபத்தேழு பைசாவுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனியை நீங்கள் நீண்ட காலம் ஹோல்ட் பண்ணலாம். ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி வந்து IDBI வங்கி, IDBI Bank தான். இந்த வங்கி வந்து பொதுவான வங்கி சேவையிலையும் சில்லறை வணிகம், கருவூல பிரிவு, பணச்சந்தை, அந்நிய செலவாணி, மொபைல் வங்கி, கிரெடிட் கார்டு, டெபாசிட் கார்டு என்று அனைத்து வகையான செயல்பாடுகளையும் IDBI வங்கியில் வந்து ஈடுபட்டு இருக்குது. வங்கியின் கூட்டு வருடாந்தத்தில் வந்து வளர்ச்சி வந்து பத்தொம்போது சதவீதமாக உள்ளது. ஸோ வருடத்திற்கு வந்து பத்தொம்போது சதவீதம் வந்து வளர்ந்துட்டு வருது. இந்த பேங்க் வந்து எவ்வளோக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனியை வந்து நீங்கள் லாங் டேர்மாகவும் ஹோல்ட் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன இந்த அஞ்சு கம்பெனியை வந்து நீங்கள் இப்போவே நீங்கள் ஹோல்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எதிர்காலத்தில் இது மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வந்து உங்கள் ஓன் அனலைஸ் பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் முதலீடு செய்யலாம். நிறையா அண்டர் நூறுரூபாய்க்கு ட்ரேட் ஆகக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து நிறையா மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவிடுங்க. நம்ம என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் இருக்கோ நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக ஃபியூச்சரில் டிஸ்கஷன் பண்ணலாம். இப்போ நிறைய பேர் வந்து அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த கம்பெனிகளெல்லாம் அவாய்ட் பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய கம்பெனி நல்ல நல்ல கம்பெனி அண்டர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது மார்க்கெட்டில். இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ண ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம், நம்ம படிக்கலாம். ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து இந்த கமெண்ட் வந்து பதிவிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்பு வந்து ஆர்விஎன்எல்னு ஒரு பங்கு வந்து முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஆறு மாதமாக வந்து அது வந்து ஏறாமல் ஃப்ளெக் அதாவது ஃப்ளக்சுவேஷன்லேயே முப்பத்தி ஒம்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி போய்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு ரூபா தொட்டதுக்கப்புறம் அவர் வந்து அந்த கம்ப்ளீட் எல்லா ஸ்டாக்ஸையும் விற்றுட்டாராம். அதுக்கப்புறம் இன்று அதாவது ஒரு ஆஃப்டர் ரெண்டு இல்லை மூணு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து அறநூறுபாய்க்கு வந்து அந்த ஆர்விஎன்எல்ங்கிற ஸ்டாக்ஸ் வந்து போயிடுச்சு. அப்புறம் சமீபத்தில் பங்கு சந்தை வீழ்ச்சியால் நானூற்றி இருபது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. நான் அவசரப்படாமல் இருந்திருந்தால் நல்ல லாபம் பார்த்திருக்க முடியும். பங்கு சந்தையில் வெற்றி பெற நல்ல பங்கினை வாங்குதல், நீண்ட கால முதலீடு இவை இரண்டும் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய விதிகள் என்பதை என் அனுபவம் மூலம் புரிந்து கொண்டேன். அவரே அவர் கைப்பட கமெண்ட் பண்ணியிருக்காரு. பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெற்றி பெறதுக்கும் அதிக லாபம் பெறுறதுக்கும் நல்ல பங்குங்களை வாங்கணும், நீண்ட கால முதலீடு, இவை இரண்டுமே வந்து கட்டாயம் பின்பற்ற வேண்டிய விதிகள்னு அவரே வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு லெசனாக எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.